வணக்கம், நான் உங்கள் தேனி பொன் ஜெயகால பேசுகிறேன். இன்னைக்கு அரசியலில் வந்து ஏதோ ஏதோ நடந்துகிட்ருக்கு. அப்படி பார்க்க போனால் இன்னைக்கு தமிழக அரசியலில் யார் யாரோ நம்ம எம்எல்ஏ ஆயிடுவோம், எம்பி ஆயிடுவோம், சிஎம் ஆயிடுவோம்ன்ற கனவுலாம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும் வேளையில் இந்த நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா முக்குல சமுதாய மக்களுக்காகவே பாடுபட்டு இந்த இனத்திற்காகவே போராடி கொண்டு தன் வாழ்நாளில் எவ்வளவோ இன்ப துன்பங்களை அனுபவித்து கோடிக்கணக்கான பணங்களை செலவழித்து இன்று நமது சமுதாயத்திற்காக வாழையடி வாழையாக பல தலைமுறைகளாக செயல்படக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதியில் இருக்காங்க. அப்படி இருக்கும் வேளையில் இன்னைக்கு விரல் விட்டு சொல்லணும்னா கூட அண்ணன் ஏ எம் மூர்த்தி தேவர் இருக்கார். ஐயா சேதுராம பாண்டியன் அவர்கள் காலத்திலிருந்து அவங்க வந்து நம்ம சமுதாயத்துக்காக எவ்வளவோ செஞ்சுருக்காங்க, எவ்வளவோ பாடுபட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து எடுத்துக்கிட்டோம்னா அண்ணன் ஜோதி முத்துராமலிங்கம் இருக்கார். அவர் அதே மாதிரி தேவரையா காலத்திலிருந்து அவர் வெள்ளச்சாமி தேவருக்காக அண்ணன் க கட்சி ஆரம்பித்து அதுக்கப்புறம் இப்போ அண்ணன் ஜோதி முத்துராமலிங்கம் ஆரம்பித்து அவர் செயல்பட்டு இன்றைக்கி நம்ம சமுதாய மக்களுக்காக எவ்வளவோ போராட்டங்கள், எண்ணற்ற போராட்டங்கள் இதெல்லாம் சந்திச்சுட்டு வராங்க. அடுத்து எடுத்துக்கிட்டோம்னா அண்ணன் இசக்கி ராஜா இருக்கார். அவர் இதே மாதிரி தான் எவ்வளவோ இன்னைக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்புன்னு பார்த்தா அவரை பற்றி பேசாதமே பாவம் செஞ்சவன் அந்த அளவுக்கு சரி. அதெல்லாம் மீறிட்டு போட மயிரையன் எனத்துக்காக நான் எதையும் செய்ய வேண்டாம். இங்கிட்டு பார்த்தோம்னா அண்ணன் சிறுவை சுரேஷ் அவர் இருக்கார். அவர் அகில இந்தியா பார்வர்ட் பிளாக்கில் அடிமட்ட தொண்டனிலிருந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி எவ்வளோ தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அங்கிட்டு பார்த்தோம்னா வ வழக்கறிஞர் மகாராஜா இருக்கார். என்ன ஜெயிலே ஜெயிலே வாழ்க்கையை ஒருத்தர் கழிச்சிட்டு இருக்காரு, மணக்கரை பேச்சு முத்துண்டு. அவர் ஐயா நமது தமிழ்நாடு தேவர் பேரவை, அவர் ஐயா அவர் நல்ல பேர், அவர் இருக்கார். இங்கிட்டு மருதுசனை அவர் அண்ணன் இருக்கார், ஆதிநாராயணன் இருக்கார். இப்படி எண்ணற்ற தலைவர்கள் அந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, ராமநாதபுரம் இந்த தொகுதியில் பார்த்தோம்னா நிறைய தலைவர்கள் சமுதாயத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு சிறைக்கு சென்று எவ்வளோ போராட்டங்கள்லாம் அனுபவிச்சுட்டு இன்றைக்கி சும்மா உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த நாங்குநேரி தொகுதியில் ஒருத்தர் ஏழையில் ஒருவனா, அது எப்படி ஏழையில் ஒருவனா, அவருக்கு எங்கே வெளிநாட்டுன்னு பணம் வருது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த தொகுதியில் முக்கியமாக ஒரு கட்சி எம்எல்ஏவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு இவர் இப்போ களத்தில் இறங்கியிருக்கார். அதான் உண்மை. நீ இப்படி நின்று சில ஓட்டுகளை பிரித்தால் அது ஒரு முக்கியமான கட்சியின் வாக்குகளை பிரிக்கும், ஒரு சமுதாயத்தின் வாக்குகளை நீ பிரிக்கலாம். அப்படி பிரிச்சுட்டால் எங்களது கட்சி மிக விரைவில் வெற்றி, அதாவது எங்கள் கட்சி அண்ணன் போஸ்டை ஜெயிச்சிரும் அப்படின்ற ஒரு முறையில் இப்போ இவரை வச்சு இவங்க காய் நகர்த்திட்டு இருக்காங்க. இதுக்கு இவர் தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களின் புகைப்படத்தை சேப்பில் வைத்துக்கொண்டு நான் ஏழைகளில் ஒருவன், நான் ஏழைகளில் ஒருவன். ஏன் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியை நீ தேர்ந்தெடுக்கிற? வா தேனி மாவட்டத்துக்கு வா, நாலு தொகுதி இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வா, அஞ்சு தொகுதி இருக்குது. மதுரை மாவட்டத்துக்கு வா, அஞ்சு தொகுதி ஆறு தொகுதி இருக்குது. எல்லா பக்கம் முக்குலத்தோர் நிறைய இருக்காங்க. தேனி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டாக்க நீ நாலு தொகுதியில் எந்த தொகுதியில் இருந்தாலும் பூரா முக்குலத்தோர் தான். வா, அதை விட்டுவிட்டு நீ நாங்குநேரி தொகுதி எடுக்கிறேன்டா. அப்போ முக்குல சமுதாய தலைவர்களுக்கு நீ எதிர்ப்பாக வந்து இன்னைக்கு தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை நீ உச்சரித்து கொண்டு இந்த மாதிரி வேலை செஞ்சேன்னா இது எந்த விதத்தில் நியாயம்? அதனால் நான் மீண்டும் மீண்டும் சொல்வது, போலிகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். இன்றே இவர் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு உங்களை ஏமாத்தினார். அப்போ நாளைக்கு ஓட்டை வாங்கிட்டு உங்களை முழுசாக ஏமாத்திட்டு அவர் வெளிநாட்டில் உட்காந்துக்கிடுவாரு. சட்டமன்ற கூட்டத்தொடர் கூட போக மாட்டார். இவர் ஜெயிக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு நல்ல மனிதர் நினச்சி நான் அவருக்கு ஒரு ஆதரவாக ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவை நான் டிலேட் பண்ணிட்டேன். இதுக்கு முதல் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நல்லவங்களாக இருந்தால் என்னை கூப்பிட்டு பேசியிருக்கலாம், ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு. என்னோட வீடியோவை தமிழில் நான் பேசி போட்டிருந்ததை இங்கிலீஷ் லாங்குவேஜில் மாற்றி விட்டுருக்காங்க என் யூடியூப் சேனலுக்குள்ளே போய். அதனால் நான் என்ன சொல்கிறேன்டா, நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களை, போலிகளை நம்பி நீங்கள் ஏமாந்து வாக்களித்து விடாதீர்கள். உங்கள் வாக்கு வந்து வீணாகத்தான் போகும். நீங்கள் இந்த ஏழைகளில் ஒருவன் குமார் என்பவருக்கு நீங்கள் ஓட்டு வாக்களித்தால் அந்த ஓட்டு வந்து நோட்டாவுக்கு போட்டதுக்கு சமம். இவர் வந்து ஜெயிக்கிறதுக்காக வரல, பிரிக்கணும், ஓட்டை பிரிக்கணும். இன்னைக்கு வெற்றி தோல்வி என்பது ஆயிரம் ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டுல தானே ஜெயிப்பு. எனத்தோ ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டை வாங்கிட்டாருன்னு வைங்க. அப்போ நம்ம நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆள், நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆள் ஜெயிக்காம போயிடுவார். அது மீண்டும் யாருக்காவது வேற ஆளுக்கு சாதகமாக போயிடும். அதுக்காக இறங்கி இவர் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கார்.
இதுக்கு முதல் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியில் யாருக்காவது வர தெரியுமா உங்களுக்கு? இப்போ இந்த ஒரு ரெண்டு மாதமாத்தேன் ஏழைகளில் ஒருவேன் ஏழைகளில் ஒருவேன்றது. அதாவது நான் சொல்கிறேன், நான் வீடியோ போட்டிருக்கேன், என்னை கூப்பிட்டு கேளுங்க எதனால இப்படி வீடியோ போட்டிருக்கீங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் அதுக்கு முன்னாலே சொல்லிட்டேன், இத்தனை தலைவர்கள் போராட்ட குணம் படைத்த தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நல்லது கெட்டது பூராமே தெரியும். இந்த நான்கு மாவட்டத்துக்குள்ள என்ன பிரச்சனை நடக்குது, என்ன வைக்குது, என்ன இருக்குது, ஆல் இண்டியா அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஓடி அலைஞ்சு திரிஞ்சு உழைச்சி மக்களுக்காகவே இந்த மக்களுக்காகவே பாடுபட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நீ வந்து இறங்கி நின்றுக்கிட்டு நான் நாங்குநேரி தொகுதியை கைப்பற்றிருந்தா இது நடக்காத காரியம். நான்லாம் முழுக்க முழுக்க இறங்கி நாங்குநேரி தொகுதியில் ஆப்போசிட்டாக கண்டிப்பான முறையில் பிரச்சாரம் பண்ணுவேன். என் சொந்த காசு செலவழித்து கூட பிரச்சாரம் பண்ணுவேன். ஏன்னா அதனால் போலிகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். உங்களுக்கான தலைவர், இனத்துக்கான தலைவர், சுயசாதி மற்றும் பிறசாதி நட்போடு இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நீங்கள் வாக்களித்து வெற்றி பெறச் செய்து அவர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்பினால் மட்டுமே நீங்கள் உங்கள் தொகுதியில் வெற்றி வாகை சூடி உங்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க முடியும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். போலிகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். இவர் இன்று இருப்பார், நாளைக்கு வெளிநாட்டில் போய் உட்கார்ந்து கொள்ளு. ஆனாலப்பட்ட பி வி கதிரவன் மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்தார். நம்ம தம மக்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியல. அகில இந்திய பார்வர்டு இருந்த என்ன அதே மாதிரி கருணாசு நம்ம ஜ சமுதாய பேரை சொல்லி அவர் ஜெயிச்சுட்டு போய் எம்எல்ஏ ஆனார். ஒட்டு மொத்த முக்குலத்த சமுதாயத்தையும் காலி பண்ணிட்டு இவருக்கு போய் புரட்சி தலைவி அம்மாட்ட போய் சீட்டை வாங்கிட்டு போய் உட்காந்து ஒன்றுமே நம்ம மக்களுக்கு செய்யலை. இவர் வந்து இன்றைக்கி புதுசாக நான் ஏழைகளில் ஒருவன், உங்களுக்கான ஒருவன், எனக்கு வாக்களிங்கன்ட்டு இருக்காரு. என்ன உத்தரவாதம்? இவர் யார்? இவர் எதுக்கு வாராரு? அது நமக்கு தெரிஞ்சாகணும்ல. என்னோட யூடியூப் சேனலில் என்னோட பதிவை நீ மொழி டிரான்ஸ்ஃபர் பண்ணி இங்கிலீஷில் விட்டுருக்கையிலே, ஏன் இங்கிலீஷில் போட்டால் தெரியாதா? நான் பேசுனது இங்கிலீஷில் வருது. என்ன இன்னைக்கு முக்குல சமுதாயத்திலும் சரி மற்ற சமுதாய மக்கள்லையும் சரி இங்கிலீஷ் தெரியாத எவருமே இல்லையே. அப்போ உன்னோட வண்டவாளம் இதுலேயே தெரிஞ்சிருச்சே, நீ ஒரு போலிண்டு. என் மதிப்புக்குரிய நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி மக்கள் நோட்டாவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்றால் நோட்டாவுக்கே வாக்களித்து விடுங்கள். வீணாக இந்த ஏழைகளில் ஒருவன் குமாரி தேவர் என்பவன் ஒருத்தர் சொல்லிட்டு தர்றாரு, அவருக்கு ஓட்டை போட்டு வெட்டி அவங்க வாட்டு வாக்குகளை வேஸ்ட் ஆக்கிறாதீங்க. நல்லவங்களுக்கு வாக்களிங்க, உங்களுக்கானவங்களுக்கு வாக்களிங்க, உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவங்களுக்கு வாக்களிங்க. ஏன்னா ஏன்னா இதைத்தான் நான் உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.